அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுட நெக்ஸ்ட் சேனல். இன்று சற்று தாமதமான செய்தி, கொஞ்சம் பர்சனலாக வெளியே போனால் கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஸோ இருந்தாலும் நமது செய்தியை சற்று தட்டி விடலாமே அந்த பக்கம் வந்திருக்கேன், அவசர அவசரமாக ஓடி வந்திருக்கேன். ரொம்ப முக்கியமான செய்தி என்னென்னா, ஒரு உண்மையை கண்டுபிடிச்சிட்டாங்க. கத்தார் மீது எப்படி தாக்கல் நடத்தினாங்கன்ற உண்மையை இன்றைக்கி அமெரிக்காவே சொல்லிட்டாங்க. இல்லை இல்லை நாங்கள் இப்படி தான் நடந்தது, ஏன் எங்களால் தடுக்க முடியல, ஏன் கத்தாரால் வந்து ஃபைனலைஸ் பண்ண முடியல அப்படின்றதையும் வந்து ஒரு அதிர்ச்சிகரமான தகவல். அது இல்லாமல் அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்னன்றது ரொம்ப சனிக்கிழமைன்றதுனால கொஞ்சம் ஷார்ட்டாக பார்த்துடலாம். நம்ம வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஒரு ஆதங்கமாக போயிடலாம். பாருங்கள், யானை கூட ஆண்களை கண்டா அப்படியே மிரட்டுது, துரத்துது இல்லையா? அந்த வீடியோ பதிவு பாருங்கள். அதே பெண்களை கண்டா அது பயந்து ஒரு பக்கம் ஓரமாக ஓடிட்டுருக்கு, துரத்துறதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி, நான் நினச்சேன் மனித இனம் தான் அப்படின்னா யானை கூட பாருங்கள் பெண்களை கண்டா பயந்து அந்த பக்கம் தெரிச்சு ஓடுதே அப்படின்னு நினச்சி நானும் ரைட்டு எல்லாத்துக்குமே அந்த அனுபவம் இருக்குது போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். ஸோ ரியல் லைஃப்லையும் சரி எல்லா லைஃப்பும் பாருங்கள், எவ்வளோ பெரிய யானை, அந்த யானை எந்த அளவுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும், ஆ அதுவே இப்படின்னும் போது நம்மளாம் எந்த மூளைக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டேன் நான். சரி ஓகே, ஆரம்பிக்கும் போது கொஞ்சம் கலகலன்னு ஆரம்பித்தா தானே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கத்தானுடைய சம்பவத்துக்கு போயிடலாம். என்ன என்று அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, ஏன் எங்களுடைய வான் பரப்பு குறிப்பாக கத்தாரை காப்பதற்காக அங்கேயே அவங்களுடைய பெரிய மிலிட்டரி பேஸ்லாம் இருக்குது, ஃபுல்லாக வான் தடுப்பு சாதனங்கள் எல்லாமே தயாராக இருக்குது. ஏதாவது ஒன்று திடீர்னு வந்தால் சுட்டு வீழ்த்துறதுக்கு தயாராக இருக்கும். ஆனால் அப்படி இருந்துமே ஏன் எதுவுமே சுட்டு வீழ்த்த முடியல அப்படின்ற ஒரு ஆதங்கத்தையும், கத்தார் தரப்புலேயும் எங்களுக்கு எப்படி இது நடந்ததுன்னே தெரியல, ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. இந்த தாக்கல் நடந்ததுக்கப்புறம் தான் வந்து எங்களால் ரியலைஸே பண்ண முடிஞ்சது அப்படின்றது அவங்களுக்கே சர்ப்ரைஸ். ஸோ நேற்று காலையில் வரைக்குமே, இப்போ இந்த நொடி வரைக்கும் நான் சொல்கிற வரைக்குமே என்ன பெரும்பாலான செய்திகள் என்ன, கத்தாருக்கு மேலே போர் விமானங்கள் இருந்தது, சுட்டாங்க, முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி தான் நினச்சாங்க. ஆனால் அப்படி போர் விமானங்கள் மூலிமா தாக்கல் நடத்தியிருந்தால் கூட ஈஸியாக ரேடாருக்கு தென்பட்டிருக்கும், இடை மறுத்து தாக்கல் நடத்தியிருப்பாங்க. ஏதாவது ஒன்று, எல்லாமே எல்லாமே ஆட்டோமேட்டிக் ஃபிக்ஸ் தானே. அட்லீஸ்ட்டு கத்தாரில் இருக்கக்கூடிய வான்தடுப்பு சாதனங்களாவது செயல்பட்டிருக்கும் இல்லையா? அதனால் அந்த மர்மத்தை வந்து உடைத்து விட்டார்கள். ஸோ சும்மா பேருக்கு மட்டும் ஒரு ஒன்று இரண்டு போர் விமானங்கள், பட் அதிலிருந்து தாக்கல் நடத்தலை அந்த ஏரியாவில். இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ரெட் சீலிருந்து தான் பயன்படுத்தியிருக்காங்க. நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இங்கே ரெட் சீ கடல் பகுதியிலிருந்து விமானத்தின் F fifteen F thirty five மூலிமா சவுதியை கடந்து போயிட்டு தான் அந்த தாக்கல் நடந்திருக்கு. அதுவும் சவுதி என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரொம்ப ஹை ட்ராஜடியில் இவங்க ரேடாருக்கு சிக்னல் கிடைக்காத அளவுக்கு மேலே போயிட்டு அதுக்கப்புறம் இந்த தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் யாருக்குமே எதுவுமே தெரியாமல் போயிடுச்சு. இவங்க பயன்படுத்தியது செங்கடல் பகுதியிலிருந்து சவுதியை கடந்து தான் சவுதிக்கே தெரியாமல் இந்த தாக்கல் நிகழ்த்திருக்கு. இன்று அமெரிக்கா வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து அமெரிக்கா மீது ஒரு கெட்ட பேர் வந்திருக்கு. கெட்ட பேர் அப்படின்னா அமெரிக்காவை நம்பி நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா பாருங்கள் அவங்கள பாதுகாக்காமல் விட்டுட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் வருது இல்லையா? அதனால் இன்றைக்கி ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டாங்க இப்படி தாங்க நடந்ததுன்ட்டு. ஸோ ரிஷ இஸ்ரேல் வந்து பழைய வேலைகளை செய்திருக்கிறதா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷின் மார்க்கை போட்டுட்டு அடுத்து இந்த பக்கம் வந்து அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா ஐரோப்பா கிட்ட இங்கே பாருங்கள், ஒரு இந்தியா, ஈரான், சீனா இவங்களுக்கு பயங்கரமான பொருளாதார தடை போடுறீங்க, சாதாரண தடைலாம் இல்லை, பயங்கரமான பொருளாதார தடை போடுறீங்க அப்படின்னதுக்கு இன்றைக்கி ஐரோப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இந்தியாவை மட்டும் ஸ்கிப் பண்ணிவிட்டு மீதி நாங்கள் ஈரானுக்கும் சீனாவுக்கும் என்ன பொருளாதார தடை போடுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி ஜி செவன் நாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறிக்கையை கொடுத்துருக்காங்க. குறிப்பாக ரஷ்யா எப்போது போலந்து மீது தாக்கல் நடத்திட்டாங்களோ, எப்படி இந்த அளவுக்கான வெறித்தனமாக தாக்கலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்களோ, அமைதி பேச்சுவார்த்தைக்கு ஒத்து வர மாட்டேன்றாங்களோ, அதனால் இனி ரஷ்யாவுக்கு ஆதரவளிக்கின்ற நாடுகள் மீது பொருளாதார தடை போடணும். அது குறிப்பாக இரண்டு நாடுகள், சீனா, ஈரான். ஜி செவன் நாடுகளில் இந்தியா குறிப்பிடப்பட்டிருக்கிறதா என்றால் இந்தியா குறிப்பிடப்படவில்லை. ஸோ கொஞ்சம் நாளாக அவங்க அந்த ரியலைஸ் பண்ணிட்டாங்க, இந்தியா மீது தடை போட்டோம் அப்படின்னா அவங்க வெஜ்ஜை அந்த பக்கம் போகிறாங்க, அது இன்னும் மோசமாக ஆகிடும், கடைசியில் நம்ம தான் பாதிக்கிறோம் அப்படின்றத உணர்ந்துட்டாங்க. அதனால் இந்தியாவை பிரித்து அந்த பக்கம் கூட்டி செல்வதற்காக இந்த பழைய திட்டங்களையும் பழைய வேலைகளையும் பழைய சிந்தனைகளையும் அவங்க மூளைக்குள்ளே உதித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்ல முடியும். நம்ம ஒரு வழியாக இரண்டு நாள் சுற்றுப்பயணத்தை யாருங்க, பின்லாந்தினுடைய ஸ்டப் அவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக கீவில் சுற்றுப்பயணம் முடித்து விட்டு எல்லாமே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியிருக்கிறார். ஒன்று பாருங்கள், கியூ வந்து அமைதியாக இல்லை, எந்த நேரம் தாக்கல் நடத்துது, மனிதர்கள் வாழ்வதே அரிதுன்ற மாதிரிலாம் ஜெலன்ஸ்கி சொல்லும்போது தொடர்ந்து கியூவுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தலைவர் வந்துட்டு தாங்க இருக்காங்க, தினந்தோறும் வந்துட்டு தான் இருக்காங்க. நேற்று கூட பிரின்ஸ் ஹாரி அவர்கள் வந்திருந்தார், பின்லாந்துடைய ஸ்டப் அவர்கள் வந்திருந்தார். அப்புறம் டென்மார்க்கினுடைய தலைவர் இவர் இங்கேருந்து கிளம்பி போனோடனே டென்மார்க்கினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டரில் ஆ மினிஸ்டர் ஆஃப் ஃபாரின் அஃபேர்ஸ் அவர் வந்திருக்கிறார். அதை கூட வீடியோ பதிவுகளோடு கிடைச்சிருக்கு. அவர் வந்து மேற்கொண்டு நாங்கள் என்ன உதவி பண்ணிட்டோம், எப்படியெல்லாம் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணலாம், வான்தடுப்பு சாதனங்களை எந்த அளவுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகம் பண்ணலாம், உங்களை ஐரோப்பா மெம்பர்ஷிப்பில் எப்படி நாங்கள் இணைக்கிறது, பத்தொன்பதாம் கட்ட பொருளாதார தடையில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன, இன்னும் வேறு என்னெல்லாம் நாங்கள் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பலத்த கேள்விகள்லாம் கேட்டு பயங்கரமான ஒரு ஆலோசனை ஈடுபட்டிருந்தாங்க. ஒரு இரண்டு பெரிய நிகழ்வுகள் நடந்தது. இங்கே இஸ்ரேலில் இருக்கக்கூடிய டிஃபென்ஸ் மினிஸ்டர் அங்கே போயிருந்தார் யூகேவுக்கு. யூகேவுக்கு போயிட்டு அங்கே இஸ்ரேலினுடைய வீரர்களுக்கு, இஸ்ரேல்னு வருது பாருங்கள், சாரி உக்ரைனுடைய வீரர்கள், நான் இஸ்ரேல்னு சொல்லியிருந்தேன்னா உக்ரைன் மாற்றிக்கோங்க, உக்ரைனுடைய வீரர்களுக்கு பெரிய அளவுக்கு ட்ரைனிங்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க.
அந்த சோல்ஜர்ஸ் எல்லாம் பார்த்து அதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் எப்படி என்னன்னு சொல்லிட்டு பெரிய அளவுக்கு டிஸ்கஸ் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்களாம். அடுத்தது ஆப்ரேஷன் இன்டர்ஃப்ளக்ஸ். யூகேவில் ஆப்ரேஷன் இன்டர்ஃப்ளக்ஸ் அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எப்படி எடுக்கிறதுன்ட்டு. அதே மாதிரி அவங்க யூகேவுடைய secretary of state foreign affairs இங்கே உக்ரைனுக்குள்ளே வந்திருந்தாங்க. வந்து பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் பண்ணுறாங்க. அடுத்து என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலாம், முடிஞ்சால் அமெரிக்கா யூகே உங்களுக்கு எழுதி கொடுத்துட்டுமா என்ன ஏதுன்னு பயங்கரமாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ஒரு வழியாக முடிவுக்கு வந்துட்டாங்க. கடைசியில் எல்லா நாடுகளும் இணைந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஆறு நாடுகள், யூஎன் மெம்பர் ஸ்டேட்டில் இருக்கிற நாற்பத்தி ஆறு நாடுகள், Austria, Belgium, Hungary, U K, Germany, Greece, Georgia, Italy, Spain, Norway, South Korea, இவங்க எல்லாம் சேர்ந்து பத்தொம்பது தடவை போலந்துடைய வான்வெளியை தொடர்ந்து தொந்தரவு செய்திருக்கக்கூடிய ரஷ்யாவுக்கு தனது கடுமையான கண்டனம்ன்ற மாதிரிலாம் பயங்கரமாக வந்து நிறைவேற்றிருந்தாங்க. ஆனால் போலந்தில் ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல நீங்கள் ரஷ்யா தான் தாக்கல் நடத்தியிருக்குன்னு நம்புறீங்களா அப்படின்றத விட ரஷ்யாவோட உக்ரைன் தான் எங்களுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது, உக்ரைன் தான் ஏதாவது தெரியாதனமாக தாக்கல் நடத்தியிருக்கோம் அப்படின்ற மாதிரி முப்பத்தி எட்டு பர்சன்ட் வாக்களித்திருப்பதாக ஊடகங்கள் சொல்கிறாங்க. மேபி இது யாருன்னா ஃப்ரேம் கூட பண்ணியிருக்கலாம் நான் நினைக்கிறேன். இருந்தாலும் நான் சொல்கிறேன், நான் இந்த சந்தேகம் எனக்கு கொஞ்சம் இரண்டு மூன்று நாளே வந்துட்டு தான் இருக்குது. இவங்க பண்ணுற சீனு, இவங்க போடுற ஆர்ப்பாட்டம், இதெல்லாம் பண்ணுறதை பார்த்தா இது ஏற்கனவே இது எழுதி வைக்கப்பட்ட திரைக்கதைக்கு வ அப்படியே லைட்டாக நடிச்சிட்ருக்காங்க அவங்க எல்லான்றது தெரியுது. கரெக்டாக சந்தர்ப்ப சூழ்நிலைகளில் இவங்க பண்ணுற இதெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. இது உக்ரைன் தான் நடத்திருக்குன்னு தோணுது எனக்கு. ஏன்னா காலிங்கிரேட் பகுதி வரைக்கும் போயிருக்கு ட்ரோனு. ட்ரோன் வந்து ரஷ்யாவுடைய அந்த கடைசிலேருந்து அவ்வளோ தொலைவு போகிறதுக்கான இதெல்லாம் இல்லை அவங்கக்கிட்ட. அவங்க ஏற்கனவே சொல்லிட்டாங்க அவ்வளோ டிஸ்டன்ஸ்லாம் நாங்கள் நடத்தலைன்ற மாதிரி சொன்னாங்க. பட் இவங்க ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கிறாங்க. அதை பற்றின நாங்கள் முழுமையான விசாரணை பண்ணுறதை கூட தயாராக இல்லை, முழுமையாக அதுதான் காரணம்னாங்க. அதே போல் நேற்று ரஷ்யா மீது நடத்தப்பட்ட தாக்குதல் இருக்கு இல்லையா, அந்த தாக்குதலில் லெனின்கிரேட்னு சொல்லுவாங்க, பாலஸ்டிக் கடல் பகுதியில் வழியாக ஒரு பதினஞ்சு பில்லியன் கியூ கியூபிக் மீட்டர் அளவுக்கான ஆயில் எக்ஸ்போர்ட் பண்ணுறக்கூடிய மிகப்பெரிய ஆயில் நிறுவனத்தின் மீது ஒரு மூன்று ட்ரோன் தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அது இல்லாமல் அடுத்தடுத்து ஒரு ஏழுலேருந்து எட்டு எண்ணெய் கிணறுகள் மீது பெரிய அளவுக்கு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அதனால் ரஷ்யாவில் இப்போ கேஸோ ஆயில் கேஸ் ஆயில் வந்து பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜ் இருக்குது, மிகப்பெரிய அளவுக்கு ஷார்ட்டேஜ் இருக்குது. கியூலாம் பார்த்தோன்னா கிலோமீட்டர் கணக்கில் நிற்கிதுன்றாங்க. இந்த மாதிரி ரஷ்யாவில் இருந்ததே இல்லைன்றாங்க. ஸோ தொடர்ந்து உக்ரைன் தரப்பில் என்ன பூரிப்படைஞ்சிருக்காங்கன்னா, இது ஒரு வகையில் நம்ம வெற்றி அடைஞ்சிருக்கோம். அவங்க பெருமையாக கொக்கரிக்கப்படுகிற விஷயங்கள் அவங்களோட எண்ணெய் கிணறுகளும் அவங்களோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அதன் மீது தொடர்ந்து நாங்கள் கை வச்சுட்டே இருக்கிறோம். அவங்க நிலை குலைந்து போயிருக்கிறாங்க, நிச்சயம் அவங்க நம்ம வழிக்கு வந்தே தீருவாங்க அப்படின்றதுல உக்ரைன் தரப்பில் ரொம்ப கான்ஃபிடென்ட் ஆகுறாங்க. ஏன்னா இந்த எண்ணெய் கிணறுகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் இது எல்லாமே நாங்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். இன்று கூட சமீ ரீஜியனில் அவங்க பெரிய அளவுக்கு முன்னேறணும்னு நினச்சாங்க, அதை நாங்கள் இடைமறித்திருக்கிறோம். அவங்களுடைய தாக்குதல்கள் முறியடிக்கப்பட்டிருக்கிறது. பட் எங்களோட மூணு சிவிலியன்ஸ்க்கு மேலே இறந்து போயிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஒரு மூன்று இடத்துல தாக்கல் நிகழ்த்தினதா சொல்கிறாங்க. எப்படி நீங்கள் தான் கைது கெல்லாக இருக்கிற வரைக்கும் அவங்க தாக்கல் நடத்த மாட்டாங்க, பவர்ஃபுல் ஏர் டிஃபென்ஸ் கொண்டு வந்து நாங்கள் இறக்கிருக்கிறோன்னு சொன்னீங்களே, அப்புறம் எப்படி ரஷ்யா தாக்கல் நடத்துனாங்கன்ற கேள்விக்கு எனக்கு பதிலுக்கான விடயம் ஒன்றும் புரியவில்லை. யூகே இன்டெலிஜென்ட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வர வர என்ன என்ன ஒரு பழமொழி டக்குன்னு ஃப்ளோவில் வரல, நான் டைலாக்கு போயிடுறேன் நான். ரஷ்யா வந்து கிரவுண்ட் ஃபோர்ஸ் இருக்குல்ல, ரொம்ப குறைவான அளவுக்கு தான் சீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். அதாவது நானூற்றி ஐம்பதுலேருந்து ஐநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் அளவுக்கு தான் இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட் மாதத்தில் உள்ளே போயிருக்காங்களாம், அதாவது பிடிச்சிருக்காங்களாம். அதே அதுக்கு முன்னாடிலாம் ஐநூறுலேருந்து ஐநூற்றம்பது ஸ்கொயர் கிலோமீட்டர் வரைக்கும் பிடிச்சாங்களாம் ஜூலையில். அதுக்கு ஜூன் மாதம் ஐநூற்றம்பதுலேருந்து ஆறுநூறு ஸ்கொயர் கிலோமீட்டர் பிடிச்சாங்களாம். வர வர ரொம்ப தேஞ்சு போயிட்டாங்களாம், சுத்தமாக அவங்களால முடியாத கண்டிஷன் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பாக உக்ரைனுடைய ஃபோர்ஸ் வந்து பொக்ரோவஸ், குப்பியன்ஸ்க், சமி ரீஜியன்லாம் பெரிய அளவுக்கான ரிட்டன் அட்டாக் கொடுத்துட்ருக்காங்க. அதனால் அவங்களால முடிய முன்னேற முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. அதனால் ஆர்ஜிபி வந்து நிறைய மாடர்ன் டாக்டிக்ஸ் எல்லாமே பெரிய அளவுக்கு ஃபாலோ பண்ணால் கூட பெருசாக அவங்களால கெயின் அடைய முடியலை, தொடர்ந்து இழப்புகளை சந்தித்திருக்கிறான்னு சொல்லிட்டு யூகே என்னுடைய இன்டெலிஜென்ட் வந்து தகவல் கொடுத்துட்டு தாங்கிறாங்க. டெய்லியும் தகவல் கொடுத்துட்டு தாங்கிறாங்க. நம்ம தான் கொஞ்சம் கண்டுக்கிறது இல்லை. இன்றைக்கி ஏன் கண்டுக்கிட்டேன் அப்படின்னா அது காரணம் இருக்குது. இன்னும் கொஞ்ச நாளில் கதறுவாங்க பாரு, இவங்க ஃபுல்லாக தாக்கல் நடத்திட்டாங்க, மறுபடியும் அங்கே தாக்கல் நடத்தும் போது தான் குய்யோ குய்யோன்னுவாங்க, அவங்க என்ன தீவிரவாத தாக்கல் நடத்திட்டு இருக்காங்கன்றாங்க. ஆனால் நேட்டோ நாடுகளை வச்சு துவம்சம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதாவது உக்ரைனில் இருக்கக்கூடிய வான் தடுப்பு ஃபெசிலிட்டிஸ் கூட நேட்டோ நாடுகள்கிட்ட இல்லையா அப்படின்ற கேள்வி. ஏன்னா இருந்தது எல்லாமே அங்கே இந்த பக்கம் டொனேஷன் கொடுத்துட்டு மீதி எங்கெங்கே மற்ற நாடுகள் கொண்டு போய் வைக்க முடியுமோ, இத்தனை நாள் வெறும் பில்டப் கூட கொடுத்து வச்சுருக்கீங்களான்ற மாதிரி தான். ஏன்னா அந்த இடைமறித்து தாக்கல் நடத்தக்கூடிய ரேஷியோ இப்போ போலந்து மீது என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரோன் வந்ததில் இவங்க பத்தொம்போது தான் இடைமறிச்சிட்டாங்களாம். கிட்டத்தட்ட ஆறுலேருந்து ஏழு வந்து சாரி ஏழுலேருந்து எட்டு தான் ஷூட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஆனால் பத்தொம்போது வந்து லான்ச் ஆகிடுச்சின்றாங்க. ஆனால் அதே ரஷ்யா உக்ரைன் வந்து நானூற்றி ஐம்பத்தி எட்டு லான்ச் பண்ணாங்கன்னா நானூற்றி பதிமூணு ஷூட் டவுன் பண்ணிடுறாங்க. போலந்து எவ்வளோ பண்ணுறாங்க, பத்தொம்பதில் வெறும் நாலு மட்டும் தான் ஷூட் டவுன் பண்ணியிருக்காங்கன்றாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க சக்ஸஸ் ரேஷியோ வந்து தொண்ணூறு இருக்குது, இவங்க வெறும் இருபத்தி ஒரு பர்சன்ட் தான் இருக்குது அப்படின்றத ஒரு இன்றைக்கி சொல்லியிருக்காங்க. நம்ம நேற்றிருந்து சொல்லப்படுகிற விஷயந்தான். அதுவுமே கூட இவங்களுடைய வான் தடுப்பு சாதனங்கள் சுட்டு வீழ்த்தல, போர் விமானங்கள் வந்து தான் அந்த நாளையும் சுட்டு வீழ்த்திருக்கு. ஸோ இவங்க எப்படி போருக்கு தயாராக இருக்காங்க? நாளை ஏற்கனவே ரஷ்யா தாக்குதல் இலக்காகப்பட்டிருக்கு. இதே ட்ரோன் தொடர்ந்து அனுப்புனாங்கன்னா என்ன பண்ணுவீங்க? எவ்வளோ செலவு பண்ண நீங்கள் தயாராக இருப்பீங்க? ஸோ நேட்டோ நாடுகள் இப்போதைக்கு ஆயுதமாக இருக்கிறன்றதெல்லாம் வந்து ஒரு ஃபேக் தான், அவங்களால இப்போதைக்கு முடியாதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அது எப்படின்னு தெரியல. ஒருவேளை உசுப்பேத்தி விட்றாங்களா, இல்லை அந்த பக்கம் ஏன் என்ன அமைதியாக இருக்கீங்கன்னு சொல்ல வராங்களான்னு தெரியல.
ட்ரம்ப் அவர்கள் கூட ஜெலன்ஸ்கி மீது ஒரு சில விமர்சனங்களை வைத்தார் நேற்று கூட. எப்போ பார்த்தாலும் ஆயுதம் ஆயுதம், மிசைல்ஸ் எங்களுக்கு வேணும், ஆயுதம் வேணும், நானும் பல தடவை சொல்லிட்டோம், நீ என்ன தான் ஆயுதம் வாங்கினாலும் என்ன பண்ணாலும் உங்களோட இருபது டைம் வந்து பிக்கர் சைஸில் இருக்கிறாங்க, உங்களால் வீழ்த்த முடியாது, தேவையில்லாம மக்கள் தான் இழப்பீங்க அப்படின்னா தொடர்ந்து பிடிவாதத்தில் இருக்கிறார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். முதல் விஷயம் தென்கொரியா. தென்கொரியாவில் ஒரு முந்நூற்றுக்கு முந்நூறுக்கும் மேற்பட்ட மக்கள், அதாவது இங்கேருந்து அகதிகளாக போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய கம்பெனியில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹூண்டாய் கம்பெனியில் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு பெரிய அளவு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு அவங்கள கைது பண்ணாங்க. டீடைன் பண்ணவங்க எல்லாத்தையும் நீங்கள் திருப்பி கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் திருப்பி அனுப்புறதுக்கு முன்பு அமெரிக்கா ஆஃபர் கொடுத்தாங்க, இல்லை இல்லை நான் உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்குறேன், இங்கே இருந்து வேலை செய்யுங்க அந்த மாதிரிலாம் பயங்கரமாக அவங்களுக்கு கொஞ்சம் ரெக்வஸ்ட் மாதிரிலாம் வச்சு தான் சொல்லப்படுகிறது. ஆனால் அங்கே அவங்க போதும், இதுக்கப்புறம் நாங்கள் இருக்க விரும்பலன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. இனியும் தென்கொரியா மக்கள் அமெரிக்கா போகிறத வந்து விரும்ப மாட்டாங்க, அது பெரிய விரிசல் தென்கொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஒன்று. இரண்டாவது, வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு நில நிகழ்வு, அமெரிக்கானுடைய சென்காம்னுடைய தலைவர் கமாண்டர் பராக் கூப்பர் அவர்கள் வந்து அவங்க மனைவியோட அங்கே சிரியாவுக்கு போயிருக்கிறார். மிகப்பெரிய உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. அகமத் அல் சஹாரா அவர்கள் வந்து பெரிய உற்சாக அழைப்பு ஒரு ஹை லெவல் மீட் வந்து நடத்த போகிறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது சிரியாவுக்குள்ளார அமெரிக்கானுடைய சென்காம் கமாண்டர் போயிருக்கிறாருன்னா பெரிய விஷயம் அது. ஏன்னா சிரியா தாங்க இஸ்ரேல் எவ்வளோ அடித்தாலும் தாங்குற ஒரு நாடுனா எந்த எதிர்ப்புமே இல்லாமல் ரொம்ப அமைதியாக இருக்கிற நாடு அவங்க மட்டும்தான். மீதி எல்லாமே கண்டனம் அது இது தெரிவிப்பாங்க. பட் சிரியா மட்டும்தான் ரொம்ப பொறுமையாக இருக்கிறாங்க. அதனால் போயிட்டு இப்போ பேச்சுவார்த்தை நடத்தி அடுத்த கட்ட லெவலில் சிரியாவுடைய வாழ்க்கை தரத்தை நாங்கள் எப்படி முன்னேற்ற போகிறோம் அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தை. இப்போ அமெரிக்கா போய் ஆப்கானிஸ்தான் ஓரளவுக்கு முன்னேற்றிட்டு இப்போ உக்ரைன் எல்லாம் முன்னேற்ற போகிறாங்க இல்லையா, அந்த மாதிரி நாங்கள் சிரியாவையும் இனி பெரிய அளவுக்கு டெவலப் பண்ண போகிறோன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல, இனி இனி பொறுத்து வந்து பார்க்க வேண்டிய ஒரு நிகழ்வு தான். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar கே சேனல். நன்றி, வணக்கம்.